Hi friends, welcome to K V M's world. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சுறா புட்டு தான் எப்படி வைக்கணும்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சுறா புட்டு பண்ணுறதுக்கு நான் வந்து புள்ளச்சிரா மீன் தான் வாங்கியிருக்கேன். இப்போ இது வந்து சுறா மீன் தான். இது வந்து குட்டியாக உள்ளது வாங்கியிருக்கேன். இதை வந்து இங்கே வந்து இப்படி தோல்லாம் உரித்து நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி தந்துடுவாங்க. அதை வாங்கி பாருங்கள் எவ்வளோ மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதை வாங்கி நம்ம இதை வந்து வேக வச்சு எடுக்கணும். வேக வச்சு எடுத்தால் தான் நம்ம புட்டு பண்ண முடியும். அதனால் இதை வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணாமல் இப்படி முழுசாகவே வச்சு நம்ம இதை வேக வச்சு எடுக்கணும். அது வந்து நம்ம தண்ணிக்குள்ளே போட்டு வேக வச்சு எடுக்கக்கூடாது. அப்போ வந்து சத்து எல்லாம் போயிடும். அதனால் நான் இது ஒரு கடாயில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதுக்கு மேலே வந்து இப்போ நான் ஒரு தட்டு வைக்க போகிறேன். தட்டு வச்சுட்டு இதை ஆவியில் தான் வேக வைக்க போகிறோம். அப்போ தான் நம்மளுக்கு அது முழு சத்துமே கிடைக்கும். இப்போ அந்த தட்டுக்கு மேலே மீனை வச்சுட்டு இதை வந்து ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடணும். கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷத்தில் இது நல்லா வெந்துடும். நல்லா வெந்துட்டுனா நம்ம அதுக்கப்புறம் இதை புட்டு பண்ணலாம். பாருங்கள், இப்படி மூடி வச்சு இதை ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஸ்லோவில் வச்சுட்டோம்னா அது பாட்டுக்கு நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம புட்டு பண்ணலாம். இப்போ பாருங்கள், ரெடி ஆகிட்டு எவ்வளோ அழகாக நல்லா சாஃப்டாக வெந்துட்டு பாருங்கள். நல்லா சீக்கிரமும் வெந்துட்டு இது வந்து நம்மளுக்கு எல்லா சத்துமே இதில் கிடச்சிரும். இப்போ இதுக்கு ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிடணும். அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காவை நம்ம மிக்சி ஜாரில் கட் பண்ணி போட்டுக்கிடுவோம். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வத்தல் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக சீரகம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஆறு ஏழு சின்ன வெங்காயம். இது அவ்வளோத்தையும் நம்ம போட்டு கொஞ்சம் நல்லா தண்ணியே ஊற்றாமல் அந்த வெங்காயத்தில் இருக்க ஈரத்துலேயே திருதிருன்னு அரைச்சி எடுத்துக்கிடணும். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கு பிறகு நம்ம இதை சைடில் வச்சுட்டு இப்போ நம்ம அந்த மீனை வந்து இதையும் உதிர்த்து எடுக்கணும். அதை மீனை வந்து உதிர்த்து எடுத்து அந்த அதில் வந்து முள்ளே இருக்காது, ஒரு எலும்பு தான் இருக்கும். அந்த எலும்பு கூட தூர போடாமல் அதை போட்டு நம்ம செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். வேண்டான்னா நீங்கள் தூர போட்டுக்கோங்க. ஆனால் நான் அதையுமே பொடிசாக கட் பண்ணி இது கூட சேர்த்து ம மிக்ஸ் பண்ணி பண்ணிடுவேன். அது நல்லா தான் இருக்கும். இந்த எலும்பு எலும்பில் தான் நம்மளுக்கு வந்து கால்சியம் சத்துலாம் நிறையா இருக்கும். அதனால் அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா உதிர்த்து வச்சுருக்கேன். அதில் உள்ள எலும்பையும் பாருங்கள், நல்லா பொடிசாக ஒன்று ஒன்று ஒன்றா கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்படி நம்ம கட் பண்ணி இது கூட சேர்த்துட்டோன்னா தெரியவே செய்யாது. அதனால் நம்ம அது கூட சேர்த்துக்கிடலாம். அதுக்கப்புறம் இப்போ ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு வத்தல் பிச்சு போட்டிருக்கேன். பிறகு இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். இதெல்லாம் கொஞ்சம் பொரிஞ்சு வர வரைக்கும் கிண்டி விட்டுக்கிடுவோம். பொரிஞ்ச பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போடணும். அந்த வெங்காயத்தையும் போட்டு அதையும் கொஞ்சம் வதக்கி எடுக்கணும். கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அது கூட நம்ம இப்போது இதுக்கு வந்து பூண்டு இடித்து போடணும். பூண்டு வந்து இடித்து போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் இந்த வெங்காயம் ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். அதுக்குள்ளே பூண்டு இடிச்சிட்டு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், ஒரு ஆறு ஏழு பூண்டு வச்சுருக்கேன். இதை வந்து லேசாக நம்ம அந்த இடித்து தோலோடே போட்டு இடிச்சுக்கிடலாம், நல்லா தான் இருக்கும். தோலோடே போட்டு நல்லா இடிச்சிட்டு இப்போ நம்ம வதக்கிக்கிட்டு இருக்க வெங்காயத்து கூட இதையும் சேர்த்து அதையும் ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கிடணும். வெங்காயம் பூண்டு எல்லாமே இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். ஒரு ஒரு நிமிஷத்தில் நல்லா வதங்கிரும், ரொம்பலாம் வதங்க வேண்டாம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போடணும். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவையும் இது கூட சேர்த்துடணும். தேங்காவையும் சேர்த்து தேங்காய் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடணும். அதுக்கப்புறம் நம்ம இந்த தேங்காவெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆன பிறகு இதுக்கு வந்து உப்பு போடணும். அதுக்கு ஒரு அரை ஸ்பூன் நான் உப்பு போடுறேன். அரை ஸ்பூன் உப்பு போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடணும். தேங்காய் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்தால் போதும். அந்த தேங்காய் மசாலாக்குள்ளே பச்சை வாடை போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கிண்டி விட்டு தேங்காவை வேக வச்சுக்கிடணும். அதுக்கு பிறகு நம்ம இது கூட வந்து நம்ம உதிர்த்து வச்சுருக்கோம்ல அந்த மீனை வந்து இது கூட சேர்க்கணும். மீனையும் சேர்த்து மீன் கொஞ்சம் நல்லா அந்த தேங்காய் மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகணும். கொஞ்சம் மிக்ஸ் ஆகாது, அதுக்கு தான் நான் முதலே உப்பு போட்டுட்டேன். இப்போ பாருங்கள், கொஞ்சம் வெள்ளை வெள்ளையாக இருக்குது. கொஞ்சம் நல்லா எல்லாமே உதிரி உதிரியாக நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக வரும். தேங்காவும் மீனுமே எது தேங்காய் மீன் தெரியாமல் அப்படி நல்லா ஓரளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் இது நல்லா ஓரளவுக்கு மிக்ஸ் ஆகிட்டு, ஆனால் இது இன்னும் கொஞ்சம் வேக வேக நம்மளுக்கு நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் அப்படி ஒரு மாதிரி தண்ணி தண்ணியாக ஒரு மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்குல்ல, இப்படி இருக்கக்கூடாது. கொஞ்சம் நல்லா உதிரி உதிரியாக ஆயிடணும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்லோவாகவே வச்சு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு நேரம் நல்லா நம்ம கரண்டி கிண்டி கிண்டி விட்டுக்கிடணும். இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அடி பிடிச்சிட்டுனா நல்லா இருக்காது. அடி பிடிக்காமல் நம்ம கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு நேரம் நல்லா அதை நம்ம கிண்டி கிண்டி விட்டு வேக வச்சோன்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கலர் மாதிரி இப்போ கொஞ்சம் வெள்ளை வெள்ளையாக தெரியுது, கொஞ்சம் கலர் மாதிரி வாசமாக இருக்கும். நல்லா அந்த டைமில் ரெடி ஆயிரும். இது வந்து பருப்பு குழம்பு கூட வச்சு சாப்பிடலாம், ரசம் கூட வச்சு சாப்பிடலாம், எது கூட வச்சு சாப்பிட்டாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சும்மாவுமே சாப்பிடலாம். யாருமே இது மீன் புட்டு அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. நம்ம சொன்னால் தான் தெரியும். இல்லைன்னா இது மீனுன்னே யாருக்குமே தெரியாது. அந்த மீன் வாசமே இருக்காது. நல்லா வித்தியாசமாக நல்லாயிருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா மொத மொதல் எப்படி இருந்துச்சு, ஒன்றோட ஒன்று ஒட்டி இருந்துச்சு. இப்போ அப்படி இல்லை, கொஞ்சம் உதிரி உதிரியாக வந்துட்டு. ஆனால் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுக்கிடுவோம். அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அந்த மீன் வாடை இருந்த மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் நல்லாவே இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆயிடணும் ஃபுல்லாக. அந்த அளவுக்கு ட்ரை ஆகிட்டுனா நல்லா டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா எனக்கு ஓரளவுக்கு வெந்துட்டு இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சா இது ரெடி ஆயிரும். இன்னும் கொஞ்சம் கலர் மாதிரி வரும். கொஞ்சம் ஒரு நல்ல டார்க் எல்லோ கலர் மாதிரி கொஞ்சம் கலர் மாதிரி வரும். அந்த டைமில் நம்மளுக்கு இது புட்டு ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், இப்போ நான் மிக்ஸ் பண்ணும் போதே தெரியுது பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிட்டு இப்போ ரெடி ஆகிட்டு இந்த புட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.